வாங்க, Aimu Kitchenல இன்னைக்கு கும்பகோணம் வாழைக்காய் செய்ய போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு: தேங்காய் கால் மூடி, பெருங்காயம், சீரகம், வரமிளகா, கருவேப்பிலை, மஞ்சப்பொடி, பொட்டுக்கடலையும் போடணும். அதை நான் எடுத்து வைக்க மறந்துட்டேன். அது போட அது அதுவும் மிக்சியில் போட்டு அரைக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் போட்டுருவோம். அப்புறம் சீரகமும் வரமிளகாவும் போட்டுப்போம். கருவேப்பிலை இப்போ கொஞ்சம் போட்டுருவோம். அப்புறம் தாளிக்கும் போது கொஞ்சம் போடுவோம். பெருங்காயம், பொட்டுக்கடலையும் போட்டணும், மஞ்சப்பொடியும் போட்டணும். கும்பகோணத்தில் இது வந்து ஃபேமஸான டிஷ்ஷு. கல்யாண சாப்பாடில் எல்லாத்துலேயும் வைப்பாங்க. ப்ளஸ் எல்லா ஹோட்டல்லையும் இது கண்டிப்பாக இருக்கும். நான் கும்பகோணத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஹோட்டலில் இது சாப்பிட்ருக்கேன். அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க, இதை அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். வாழைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இந்த சைஸு இந்த இதில் இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். ரவுண்டாக கட் பண்ணக்கூடாது, சரிங்களா? வாழைக்காய் ஃபுல்லாக இதில் போட்டுருவோம். நான் எடுத்துருக்கிறது மூணு வாழைக்காய் நாலு பேருக்கு. அப்புறம் இதில் அந்த பொட்டுக்கடலை போட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிறது எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதையும் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டு வந்தால் கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சமாக போடணும், ரொம்ப போட்டுறாதீங்க. தேவைப்பட்டுச்சுன்னா மீதி கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தான் போடணும். இப்போ இதை நல்லா பிசைஞ்சிடுவோம். நல்லா பிசைடுவோம். அந்த காரம் இதெல்லாம் வந்து அந்த நம்ம வரமிளகாய் போட்டோம் இல்லையா, அந்த காரமே போதும். நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு, ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷத்துக்கு மேலே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி சமைக்கணும்னு பாருங்கள். கடாய் வச்சாச்சு. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணும். இப்போ அந்த மசாலா தடவி வச்சிருந்தோம் இல்லையா, அது நல்லா ஊறிடுச்சு ஒரு இருபது நிமிஷம். அதுக்கப்புறமா அதை இதில் வச்சிடணும். இதை வந்து எனக்கு அந்த கும்பகோணத்தில் அந்த ஹோட்டலில் சாப்பிட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அவர்கிட்ட கேட்டுட்டு வந்தேன் நான், இது எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டு நான் வந்து வீட்டில் அடிக்கடி செஞ்சுட்டு இருந்தேன். என் பசங்களுக்கு, என் ஹஸ்பண்டுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா இது எப்போ வாழைக்காய் வாங்கினாலும் இந்த ஒரு டிஷ் செஞ்சிருவேன். அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக இந்த வந்து செஞ்சிருவேன் நான். இது எடுக்க அதான் ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்ற வேண்டாம். இதை மூடி போட்டு வச்சிருவோம். அப்பப்போ ஒரு ப அஞ்சு நிமிஷத்துக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு எடுத்து அதை கிளறணும். அதுக்கு நடுவுலயே நம்ம என்ன பண்ணோம், எடுத்து வச்சிருந்த அந்த கருவேப்பிலையும் இதுலேயே போட்டுருவோம். கண்டிப்பாக பெருங்காயம் போடுங்க. எல்லாமே ஒரே மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இதை மாதிரி செய்யணும். ஃபர்ஸ்ட் மசாலா அரை வதக்கிட்டு அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா மசாலா வெந்துடும், வாழைக்காய் வே வேகாது. இந்த மாதிரி தான் செய்யணும். இப்போ இதை மூடி போட்டு வச்சிடுறேன். பாருங்க, மூடி போட்டு வச்சிடுறேன். அப்படியே ஸ்லோ ஸ்லோவில் வச்சிருவோம். அது வெந்துட்டு அப்புறம் நான் காட்டுறேன். வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.